வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்மளுடைய அடி வயிறு பகுதிக்கு சரியா பிராணன் சரியா இல்லாததுனால என்ன மாதிரியான தொந்தரவுகள் வருது, அந்த தொந்தரவுக்கு நம்ம இயற்கை சார்ந்த பிராண பயிற்சி எப்படி செய்யலான்றதான் பார்க்க போறோம். இந்த அதாவது அடி வயிறு பகுதிக்கு சரியா பிராணன் போகாததுனால பல பேருக்கு வயிற்றுல வந்து அந்த கடமுட கடமுடன்னு சத்தம் வருது, இல்ல கேஸ் போய்கிட்டே இருக்கும். நான் சாப்பிட்டேன்னா அப்படியே அடங்கிடுதுங்க வயிறு சத்தம், சாப்பிடலன்னா திருப்பி கடமுட கடமுட சத்தம் வந்து கேஸ் போய்கிட்டே இருக்கு. நிறைய பேருக்கு வந்து அந்த மூலம் ப்ராப்ளம் இருக்கும். ஏன்னா குடல்களுக்கெல்லாம் சரியா ரத்த ஓட்டம், அதாவது அந்த ஆக்சிஜன் டீஆக்சிஜனேட்டட் பிளட் போறதுனால பிராணன் சரியா சப்ளை ஆகாதனால குடல்கள் எல்லாம் ரொம்ப பலவீனமா இருக்க ஆரம்பிக்கும். இதனால மோஷன் ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். அந்த ப்ளோட்டிங் சொல்லியிருப்போம், அந்த கேஸ் ப்ராப்ளம், அப்பப்ப கேஸ் பிடிக்குது, எனக்கு நல்லா சாப்பிட்றேன் பசிக்குதான வயிறு எப்பவுமே உப்பீசமா இருக்கு, மெயினா எனக்கு வந்து பெல்விக்ஸ் பகுதியெல்லாம் ஒரு வித பெயின் இருக்கு, இல்ல பெல்விக்ஸ் பகுதி மட்டும் ரொம்ப ஒரு டைட்டா இருக்கிற மாதிரி ஃபீலிங் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப எனக்கு அடி வயிறு பகுதி ரொம்ப இறுக்கமா யாரோ க கயிறை வச்சு கட்டின மாதிரி இருக்கலாம் சொல்லுவாங்க. அப்ப அவங்களுக்குலாம் வந்து அடிப்பகுதியில வந்து சரியா ஆக்சிஜன் சப்ளை ஆகல. இவங்கெல்லாம் என்ன பண் பயிற்சி பண்ணலாம்னா மூலபந்தா பயிற்சி. இந்த மூலபந்தா பயிற்சியை நம்ம என்ன முத்திரை வச்சு பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் பிராண முத்திரை. இந்த சுண்டு விரலும் பக்கத்துல இருக்க மோதிர விரலையும் நம்மளுடைய பெருவிரல் வச்சுட்டு நடுவுல நம்மளுடைய நடுவிரல் மற்றும் ஆள்காட்டி விரலை மட்டும் நீட்டிக்கணும். இந்த பிராண முத்திரையை கையில வச்சுக்கிட்டே நம்ம வந்து மூலபந்தா பயிற்சியை பண்ண போறோம். மூலபந்தா பயிற்சி எப்படி பண்ணணும் அப்படின்னா மூச்சை இன்ஹேல் பண்ண போறோம். எந்த மூச்சு பயிற்சி பண்ணாலும் வாயை மூடிதான் இருக்க போகுது. ஸோ இந்த மூலபந்தாவுக்கும் வாயை மூடிதான் இருக்க போறோம். மூக்குல தான் இன்ஹேல் பண்ண போறோம். மூக்குல மூச்சு இழுக்கும் போது நம்மளுடைய வயிறானது வெளியே வரணும். நம்ம மோஷன் போற அதாவது ஆசன வாய் பகுதி சுருங்கணும். இது ரெண்டும் ஒரே நேரத்துல நடக்கணும். மூச்சு இழுக்கும் போது வயிறு வெளியே வரணும், மோஷன் போற இடம் சுருங்கணும். ஒரு ஒரு செகண்டுக்கு அப்புறம் அந்த வெளியே போன வயிறு கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வரணும். மூச்சு காற்றை கொஞ்சம் கொஞ்சமா வெளியே அனுப்பணும். நம்ம ஆசன வாயை பிடிச்சதை கொஞ்சம் கொஞ்சமா வெளியே அனுப்பணும். இவ்வளவுதான் ப்ரொசீஜர். நான் செஞ்சு காட்டுறேன். இந்த பாருங்க. அதாவது மூச்சு இழுக்கிறோம், வயிறு வெளியே வந்துருச்சு, மோஷன் போறதையும் ஆசன வாயும் சுருக்கியாச்சு. கொஞ்ச நேரத்துல மூச்சை கொஞ்சம் கொஞ்சமா மூக்கு வழியா தான் வாயை திறக்கூடாது, மூக்கு வழியா வெளியே விடணும். வயிறானது மூச்சு காற்று வெளியே போக போக வயிறானது அப்படியே உள்ள போகணும். நம்ம சுருக்கி வச்சிருந்த அந்த ஆசன வாயை கொஞ்சம் கொஞ்சமா லூஸா விடணும். இவ்வளவுதான். ஒரு நாளைக்கு ஐந்து நிமிடம் பண்ணால் போதுமானது. இந்த பயிற்சியை நீங்க நார்மலா சப்பளங்கால் போட்டுக்கிட்டோ இல்ல பத்மாசனம் வஜ்ராசனம் போட்டே உட்காந்துக்கலாம். இந்த பயிற்சியை ரெகுலரா செய்யும் பொழுது பைல்ஸ் ப்ராப்ளம்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகும். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நைட்டு நான் படுத்தேன்னா பத்து தடவை யூரின் எந்திரிக்கிறேன், இல்லை நார்மலாவே யூரின் அப்பப்போ வந்துகிட்டே இருக்கிறவங்களாம் இந்த பயிற்சி பண்ணலாம். பண்ணும்போது அந்த யூரின் கண்ட்ரோல் ஆகும். ஏன் அப்படின்னா அந்த அடிப்பகுதியில தான் கிட்னிலாம் இருக்கு. அப்ப கிட்னிக்கெல்லாம் சரியா ஆக்சிஜன் போகும்பொழுது கிட்னி அது வேலையை பர்ஃபெக்டா பண்ண ஆரம்பிக்கும் போது நம்ம யூரின் போகிறது நமக்கு கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும். மேலும் நம்ம உடம்புல நோய் சக்தி அதிகமாகும். சொல்ல போனா நம்ம உடம்பு வந்து ஹீட் பேலன்சிங்கா இருக்கும். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், இதெல்லாம் போன வீடியோக்கு போட்டிருப்பேன். சிறுநீரகம், இரண்டு சிறுநீரகமும் சேர்ந்து தான் நம்ம உடம்பு வெப்பத்தை கட்டுப்பாடை வந்து பர்ஃபெக்ட் பண்ணுது அப்படிலாம் சொல்லியிருப்பேன். நான் ட்ரிபிள் பர்னர் மூலியமா எரிஞ்சு நம்ம மூளை பகுதிகளுக்கு நல்லா ரத்தம் ஓட்ட போகுதுன்னா நம்ம ஆரம்பத்துல கிட்னின்ற ஒரு வீடியோ எல்லாம் போட்டிருப்பேன். சாரி, ட்ரிபிள் பர்னர் வீடியோல போட்டிருப்பேன். ஸோ இந்த இடத்துல நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா இந்த பயிற்சி, அதாவது இந்த பிராண மூலபந்த பயிற்சி நீங்க செய்யும் போது கிட்னிக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும் போது உடம்புல ஹீட்டும் பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். சரிங்க, இதுல ஏதாவது சைடு எஃபெக்ட் இருக்குமா அப்படின்னா இதே விஷயம் தான். ஏன்னா நம்ம புதுசாக திடீர்னு ஆசனவாயை சுருக்கி விரிக்கிறோம், ஸ்லோவாக விரிக்கணும். ஆனால் ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணும்பொழுது என்ன நடக்கும்னா, மூச்சு இழுப்பீங்க, டக்குன்னு அந்த மோஷன் பிடிச்சி அந்த ஆசனவாயை டக்குன்னு விடுற மாதிரி தான் இருக்கும். போக போக நீங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆசனவாயை சுருக்கிருக்கலாம். ஒரு ரெண்டு மூணு செகண்ட்ல கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சதை நம்ம வெளியே விடணும். இதுக்கு என்ன மாதிரியான உணவு இருக்கு? நார்மலாக உணவு எல்லாமே எடுத்துக்க போறீங்க. பட் இருந்தாலும் எக்ஸ்ட்ரா பிரண்டை கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரண்டை துவையல் இல்லை பிரண்டை சட்னி, பிரண்டையில குழம்பு வைப்பாங்க, பிரண்டை ஊறுகாய், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு அப்பப்போ உணவுல பிரண்டை எடுத்துக்கோங்க. இப்படி எடுக்கும்போது இந்த மூலபந்தா செய்யறதுனால வர உடல் உபாதைகள், ஒரு சிலர் இந்த மூலபந்தா தொடர்ந்து செய்யும்போது பெல்விக்ஸ் பகுதி வந்து அடி இடுப்பு பகுதி ரொம்ப கொஞ்சம் பெயினா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். பெயினா இருக்கும்போது செய்ய வேணாம், அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிங்க. ஸோ இந்த பிரண்டை துவையெல்லாம் எடுக்கும்போது பெல்விக்ஸ் பகுதி நல்லா ஸ்ட்ராங் கிடைக்கும். அதில் நார் சக்தி இருக்கிறதுனால நம்மளுடைய குடல்கள் வந்து சுத்தமாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த பயிற்சி செஞ்சுக்கிட்டே இந்த பிரண்டை துவையல் நீங்கள் அன்றாட கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கும் பொழுது உங்களுடைய அடிப்பகுதிக்கு முழுவதும், அதாவது குடல் பகுதி, அது கீழே இருக்க பகுதி எல்லாருக்குமே நல்ல ஆக்சிஜன் சப்ளை ஆகுறதுனால நீங்க அடிவயிறு தொந்தரவு பல வருடமா அவதிப்பட்டதுல இருந்து படிப்படியா வெளியேறலாம். நன்றி.